ஹாய், நான் உங்கள் பிரபா. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பற்றி பார்த்துடலாமா? என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் யார் பார்க்குறீங்களோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்க்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன மாதிரி வீடியோஸ்லாம் போடலாம் சொல்லிட்டு கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நானும் வீடியோஸ் போட கண்டினியூஸாக நானும் ஸ்டார்ட் பண்ணுவேன். இதனால நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கலாம். வாங்க பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாமா? இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, சிம்பிளான வீடியோ. இதனால எல்லாரும் வந்து ஈஸியாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு சில பேருக்கு வந்து நெயிலோட கலர்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து இங்கே பார்த்தீங்களா, நான் மருதாணி வச்சுருக்கேன். இந்த மூணு விரலில் வந்து அது மருதாணி நெயில் வளர்ந்துருச்சு, கட் பண்ணியாச்சு. இந்த ஒரு விரலில் மட்டும் இருக்குது, இந்த ஒரு விரலில் இருக்குது. இப்போ எனக்கு வந்து ஒரு மீடியம் கலரில் இருக்குது. இப்போ ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஃபேராக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா, கலர் வந்து நல்ல ஒரு பிங்கிஷாக இருக்கும். இல்லை ஒரு சில பேருக்கு வந்து அப்படியே நெயில் வந்து அப்படியே எல்லோயிஷாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிளாக்காக இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய இருக்கும். அதெல்லாம் வந்து நார்மல் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஒவ்வொரு நெயில் கலரும் ஒவ்வொரு டிசீஸை வந்து நமக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுது. அதுக்குரிய டிசீஸும் அது என்ன லெவலில் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி நம்மளோட சேனலில் நிறைய மெடிக்கல் வீடியோஸ், நிறைய மெடிக்கல் டிப்ஸ், நிறைய பியூட்டி டிப்ஸு, அப்புறம் பாடி கேர் மெயின்டைன் பண்ணுறது நிறைய வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா ஒரு உங்களுக்காக ஒரு யூஸ்ஃபுல்லாக வீடியோ போட போடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்குரிய சப்போர்ட்டை எனக்கு நீங்கள் பண்ணணும். ஏன்னா ஒரு ஒரு பொண்ணு ஒரு வீடியோ போடுறது அப்படின்றது வந்து ஈஸி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஸ்ட்ரகிளோடு நம்ம வந்து இந்த யூடியூப்பில் வந்து நிறையா பேர் கேலி கிண்டல் எல்லாத்தையும் கடந்து ஒரு விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நான் வந்து என்ன நானே இப்போ நான் வந்து பெருசாக நான் சொல்லலை. பட் என்ன மாதிரியே நிறையா பேர் ஒரு விஷயத்த வந்து ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோட அப் நிறைய வீடியோ போடுறாங்க. நானும் ஒருத்தவங்க வீடியோவை நானும் பார்த்து வாட்ச் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு பண்ணுங்கன்னு ஒரு கைண்ட்லி ரெக்வஸ்ட்டாக நான் உங்ககிட்ட கேட்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்மளோட நெயில்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாடியில் ஒவ்வொரு ஆர்கனும் ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட். நமக்கு ஒரு ஆர்கன் இல்லைன்னா அது நம்ம அதனால் நம்ம எவ்வளோ சஃபர் ஆவோன்றது நமக்கு எல்லாருக்குமே அஸ் ஏ ஹியூமன் பீயிங்காக We know. But அந்த ஒவ்வொரு ஆர்கன் இல்லாம ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதும் நமக்கு தெரியும். ஏன்னா நம்மலாம் வந்து ஹியூமன் பீயிங். நம்ம வந்து ஒவ்வொரு கஷ்டத்தையும் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம். பட் நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன நடக்கிற விஷயத்த வந்து நம்ம வந்து மைன்யூட்டாக வந்து நோட் பண்ணிக்கணும். அதுதான் நம்மளோட பாடியை வந்து நம்ம எவ்வளவு செல்ஃபாக கேர் பண்ணிக்கிறோமோ அதுக்குரிய பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒருத்தவங்க வந்து நான் வந்து நிறையா வந்து டிசீஸால் சஃபர் ஆகுறேன் அப்படின்னா, அப்போ நான் என் பாடியை வந்து கரெக்டாக நான் மெயின்டைன் பண்ணிக்கல, அது நம்ம தப்பு தானே. அதே மாதிரி தான் நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. எதை சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எந்த நேரத்தில் சாப்பிடணும், எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் ஃபாலோ பண்ணுங்க. இருக்கிறது ஒரு லைஃபு, வாழ போகிறது ஒரு தடவை. அதை பிடிச்சவங்களோட பிடிச்சதை சாப்பிட்டுட்டு பிடிச்ச மாதிரி பிடிச்ச வேலையை பார்த்துட்டு லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்காக நான் எப்பவுமே ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, அஷ நர்ஸா நான் உங்களுக்கு குட்டி குட்டி மெடிக்கல் டிப்ஸு சொல்லணும்னு எனக்கு ஆசை. நான் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நெயில்ஸுன்னு எடுத்திங்கனாலேயும் பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி பசங்களாக இருந்தாலும் சரி, நெயில்ஸ் வந்து நம்மளோட கைக்கு வந்து ஒரு தனி இம்பார்ட்டனை கொடுக்கும். நெயில் இல்லாமல் நம்ம ஒரு காரியத்தை வந்து எதுவுமே ஈஸியாக பண்ணிட முடியாது. இப்போ சப்போஸ் இந்த இந்த விரலில் வந்து நெயில்ஸ் இருக்குது, அது வந்து ஒரு அளவுக்கு மேலே க்ரோத் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சில நேரம் வந்து சஃபர் ஆகும். ஒரு சில பேர் வந்து நெயில் வளர்க்க ஆசைப்படுவாங்க. பட் அதை வந்து ஒழுங்காக கேர் பண்ணிக்க தெரியாது. அதனால் சரியாக நெயில் க்ளீன் பண்ணாமல் அது ஒரு மாதிரி வந்து இருக்கும். அதனால் வந்து நிறையா வந்து இன்ஃபெக்ஷனும் ஆகும். அப்படி பண்ணாதவங்களுக்கும் நம்ம கேரை வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணிக்க தெரியாதவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுக்குரிய டவுட்டை வந்து கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்மளோட நெயிலில் வந்து ஒயிட் கலர் மேலே அந்த எட்ஜில் சரி ஒயிட் கலராக இருக்குது, மேலே எட்ஜில் ஒயிட் கலர், உள்ளே வந்து சிகப்பு கலராக இருக்குது அப்படின்னா இதை வந்து டெரிஸ் நெயில்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஏன் இப்படி இருக்குன்னா, நம்மளோட கல்லீரல்லையும் சிறுநீரகத்துலையும் ஏதாவது இன்ஃபெக்ஷனோ இல்லை இன்ஃப்ளமேஷனோ, அப்புறம் ரத்த குழாய்களில் அந்த கல்லீரல் சிறுநீரகத்தில் இருக்கிற ரத்த குழாய்களில் ஏதாவது டேமேஜ், அதாவது இதை வந்து கேபிலரி அட்ராப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி டேமேஜ் அதில் இருந்தால் தான் இந்த மாதிரி, அதாவது மேலே செ மேலே ஒயிட் கலர்லையும் உள்ளே வந்து ரெட் கலர்லையும் ஃபார்ம் ஆகிருக்கும். ஓகேங்களா? அப்போது இதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். அப்புறம் செகண்ட், ஒரு சில பேருக்கு வந்து அந்த நெயில் பட் வந்து ரொம்ப பிளாக்காக இருக்கும். அது என்ன அப்படின்னா, அது ஏன் ஒரு Ninety hundred percent hundred percent பீப்புளில் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புளுக்கு வந்து இது அவ்வளோவா வந்து பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. எனக்கும் நானும் அதை பார்த்தது கிடையாது. பட் ஒரே ஒரு பேஷண்ட்டுக்கு மட்டும் என்னோடய டாக்டர் வந்து எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த பேஷண்ட்டுக்கு இப்படி இருந்திருக்கு அப்படின்னு. அப்போ தான் நானும் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு. அதே மாதிரி நம்மளோட நெயில்ஸில் வந்து பிளாக் கலர், கருப்பு கலரில் ஃபார்ம் ஆயிருந்தால் அதை வந்து நாங்கள் சப்இங்குவல் மெலனோமா அப்படின்னு சொல்லுவோம். அது ஏன் அப்படின்னா அது வந்து one type of nail cancer. அந்த சப்லிங்குவல் மெலனோமால வந்து கேன்சர் செல்லு வந்து ஃபார்ம் ஆகி நெயிலில் வந்து ப்ராசஸாக இருக்கும். அந்த ஒரு ப்ராசஸ் ஆகுறனால நெயிலோட கலர் வந்து டோட்டலி வந்து பிளாக்காக டிஃப்ரெண்ட்டாக கலர் சேஞ்ச் ஆயிரும். அதுதான் வந்து பிளாக் கலரில் வந்து நமக்கு ஃபார்ம் ஆகிருக்கும். அப்புறம் தேர்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோயிஷ். எல்லோயிஷ்னாலே முக்கியமாக ஒரு சில பேர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க, ஜாண்டிஸ். ஜாண்டிஸ் பேஷண்ட்டுகளுக்கு முக்கியமாக பிலிருபின் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது பிலிருபின் பிலிருபின் கலர் நார்மல் கலரே வந்து எல்லோயிஷாக இருக்கும். அப்படி நம்ம உடம்புல பிலிருபின் லெவல் அதிகமாக நம்மளோட பாடி, நம்மளோட இந்த ஐலிட்ஸ், அப்புறம் வந்து கண், அப்புறம் வந்து உதடு, ஒரு சில பேருக்கு டங்கு, ஒரு சில பேருக்கு பாதத்தில், ஒரு சில பேருக்கு நெயிலில் இப்படி எல்லோயிஷாக, அதாவது பிலிருபின் லெவல் நம்மளோட பிளட்டில் இன்க்ரீஸ் ஆக ஆக இந்த கலர் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடிக்கு வந்து சேஞ்ச் ஆயிடும். அப்படி நம்ம பிளட்டில் வந்து அதிகமான பிலிருபின் லெவல் செக்ரேட் ஆகுறப்போ இந்த நெயில் பட்ஸில் வந்து எல்லோயிஷ் கலரில் இருக்கும். அப்புறம் ரெட் கலரில் ஏன் இருக்குது அப்படின்னா இது வந்து நாங்கள் என்டோகார்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஹார்ட்டில் இருக்கிற வால்வுகளில் ஹார்ட் ப்ரெஷர் வந்து அதிகமாகி ரத்தம் வந்து அந்த நெயில் பட்ஸுக்குள்ளே அப்படி படிகிறத வந்து தான் நாங்கள் வந்து எண்டோகார்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து ஹார்ட் பேஷண்ட்டுகளுக்கெலாம் வந்து இந்த நெயில் கலரை வந்து நீங்கள் நல்லா பார்க்கலாம். மேபி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை நமக்கே இல்லை யாருக்கோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அம்மா அப்பா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அண்ணி நாத்தனா யாருக்கோ யாருக்காவது இந்த மாதிரி நெயிலில் டிஃப்ரென்ஸ் இருந்தால் கண்டிப்பாக டாக்டர்ஸ் போய் ஃபிசிஷியன் மெடிசன் அட்மிஷனோட அவங்க இன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்தாலும் அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ஹெல்த்து நமக்கு முக்கியம். நம்மளை நம்பி எத்தனையோ பேர் இருக்காங்க. தேவையில்லாத காரியத்துக்காக நம்மளோட செல்ஃபை வந்து நம்ம வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கிறக்கூடாது அப்படின்னு நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் கன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ்லாம் போடணும்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.